பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு எட்டு, பாடத்தலைப்பு தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. நம்ம ஒரு சின்ன மளிகை கடைக்கு போகிறோம்னு வச்சுங்க. அங்கே நம்மளால் உடனடியாக நமக்கு தேவையான பொருட்களை தேர்ந்தெடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாது. ஆனால் இதே ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனோம்னா ரொம்ப சீக்கிரமே நமக்கு தேவையான பொருளை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். எப்படி? டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பொருளை அதனுடைய உபயோகத்தை பொறுத்து வரிசை கிரமமாக அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அதை போல தான் தனிமங்களை அவற்றினுடைய நிறம், உருவ அளவு, உருகு தன்மை, அடர்த்தியை பொறுத்து வகைப்படுத்தலாம். மெண்டலீஃப் என்ற அறிவியல் அறிஞர் ஒரு அட்டவணையை உருவாக்கி தனிமங்களை அடுக்கி வைக்கிறாரு. இந்த தனிமங்களை அடுக்கி வைக்கும்போது அவருக்கு அதிக சிரமம் ஏற்பட்டது. இறுதியா ஹென்றி மோஸ்லே அப்படின்ற அறிவியல் அறிஞர் இந்த தனிமங்களை அவற்றினுடைய எலக்ட்ரான் எண்ணிக்கையோ அல்லது புரோட்டான்களின் எண்ணிக்கையோ குறிக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி சொல்றாரு. நவீன ஆவர்த்தன விதி தனிமத்தினுடைய இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றினுடைய எலக்ட்ரானை சார்ந்துள்ளன அப்படின்றதான் நவீன ஆவர்த்தன விதி. இவ்வாறு அடுக்கி வைக்கப்பட்டுள்ள தனிமங்களுக்கு எஸ், பி, டி, எஃப் என நான்கு பகுதிகளாக பிரிக்கிறாங்க. நம்ம வகுப்பறையில குரூப் அமைக்கிறோம் இல்லையா, ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒவ்வொரு பேரிடுறோமே, அதே மாதிரி தான் வேறுபாடு அறியறதுக்காக தான் இவ்வாறு பெயரிடுறாங்க. இந்த அட்டவணையில மேலேருந்து கீழே வந்தா அதுக்கு குழு, தொகுதி, குடும்பம் அப்படின்னு பேரு. அதே மாதிரி இடமிருந்து வலம் சென்றால் தொடர் மற்றும் வரிசை அப்படின்னு பேரு. மொத்தம் ஏழு தொடர்களும் பதினெட்டு குழுக்களும் இருக்கின்றன. தனிம வரிசை அட்டவணையில இடமிருந்து வலம் செல்ல செல்ல உலோகத்தன்மை குறைந்து அலோகமா மாறும். இடது பக்கம் உலோகத்தன்மையும் வலது பக்கம் மூலையில அலோகத்தன்மையும் இருக்கும். இடையில காணப்படக்கூடிய சில தனிமங்கள் உலோக போலின்னு சொல்றோம். உலோக போலினா என்ன? உலோக பண்பையும் அலோக பண்பையும் பெற்றால்தான் அது உலோக போலி. இந்த குழுக்களில் உள்ள தனிமங்களோட சிறப்பு பெயர்கள்: முதல் குழு கார உலோகம், இரண்டாவது குழு கார மண் உலோகம். மூன்றிலிருந்து பதினாறு வரை உள்ள தனிமங்களை அந்த குடும்பத்தில் உள்ள முதல் தனிமத்தின் பெயரை கொண்டு அழைக்கலாம். எடுத்துக்காட்டா போரான் குடும்பம், கார்பன் குடும்பம், நைட்ரஜன் குடும்பம்னு இப்படி பெயரிட்டு அழைக்கிறோம். இதுல பதினேழாவது தொகுதிக்கு ஹாலஜன், அதாவது உப்பினிகள்னு பேரு. பதினெட்டாவது தொகுதிக்கு பூஜ்ய தொகுதி. இதுல அரிய வாயுக்கள், மந்த வாயுக்கள் இதெல்லாம் இருக்கும். இது வந்து ஒரு சிறப்பான ஒரு குழு தான் இது. அடுத்து அணு ஆரம். அணு ஆரம்னா நடுவுல அணு கருவனுடைய மைய புள்ளியை எடுத்துக்கிறோம். அதை சுற்றி எலக்ட்ரான்கள் வட்ட பாதையில சுற்றி வரும். அந்த வட்ட பாதைக்கு ஆர்பிட் அல்லது ஆற்றல் மட்டம்னு பேரு.
இதை வந்து கூடுன்னு சொல்லுவோம். கடைசி கூடு தான் இணைதிறனை நிர்ணயிக்கிறது. அணுக்கருவின் மையத்திற்கும் இணைதிறன் எலக்ட்ரானில் உள்ள வெளிக்கூட்டிற்கும் இடைப்பட்ட தொலைவை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், அணு ஆரம் அப்படின்னு சொல்றோம். அணு ஆரத்தினுடைய வகைகள் மூன்று வகை அணு ஆரங்கள் இருக்கு. உலோக ஆரம், சகப்பிணைப்பு ஆரம், வாண்டர்வால்ஸ் ஆரம் அப்படின்னு. இப்ப நம்ம பாடப்பகுதியில இரண்டு வகையை பத்தி பார்க்கலாம். அணு ஆரம், அதுல வந்து ஃபர்ஸ்ட் உலோக ஆரம், இன்னொன்று என்னன்னு சொன்னா சகப்பிணைப்பு ஆரம். ஃபர்ஸ்ட் உலோக ஆரம்னா என்னன்னு பார்க்கலாம். இரண்டு அணுக்களுக்கு இடையே உள்ள பிணைப்பின் தன்மையை பொறுத்து உலோக ஆரம் இருக்கும். உலோக ஆரத்துல நெருக்கமாக தான் இருக்கும், அதாவது திரளாக நெருங்கி தான் உலோகங்கள் காணப்படும். அப்ப இரண்டு உலோக அணுக்களுக்கு இடையே உள்ள தொலைவை ரெண்டால வகுத்தோன்னா உலோக ஆரம் வரும். இதனுடைய வரையறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு உலோக அணுக்களின் அணுக்கருக்களுக்கு இடைப்பட்ட தொலைவில் பாதி தான் உலோக ஆரம். அடுத்து சகப்பிணைப்பு ஆரம். உலோகமற்ற தனிமங்களில் உள்ள அணு ஆரம் சகப்பிணைப்பு ஆரம். இரண்டு ஒத்த அணுக்களின் அணுக்கருக்களுக்கு இடையே உள்ள தொலைவில் பாதி சகப்பிணைப்பு ஆரம். ஆவர்த்தன வகைப்பாட்டுல இந்த ஆரத்தை நம்ம என்னன்னு சொல்றோம், சகப்பிணைப்பு ஆரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து தொடரில் இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமா செல்லும்போது தனிமங்களுடைய அணு ஆரங்கள் குறையுது. ஆனா தொகுதியில மேலிருந்து கீழே இறங்கும்போது அணு ஆரங்கள் அதிகரிக்குது. தொகுதியில மேலிருந்து கீழே இறங்கும்போது வெளிக்கூடு எண் அதிகரிக்கும். ஆனா வெளிக்கூட்டிற்கும் ஆற்றல் மட்டத்திற்கும் அணுக்கருவிற்கும் இடைப்பட்ட தூரம் அதிகரித்து கவர்ச்சி விசை குறைந்து உருவளவு பெரிதாக காணப்படும். மாறா தொடர்ல இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமா செல்லும் போது ஆற்றல் மட்டம் மாறுவதில்லை. ஆனால் புரோட்டான்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. நேர்மின் சுமைக்கு ஏற்ப எலக்ட்ரான்கள் மீது உள்ள கவர்ச்சி விசை அதிகரிப்பதால் அணுவின் உருவ அளவு குறைகிறது. இன்னைக்கு நம்ம தனிம வரிசை அட்டவணைனா என்ன, அதில் நவீன ஆவர்த்தன விதினா என்ன, அணு ஆரம்னா என்ன அப்படின்றத பற்றி பார்த்தோம். அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.